வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் மிகப்பெரிய அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதாவது பிரதருடைய ஒரு லேசர் பிரிண்டர் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதை வந்து டோனர் பாக்ஸ் சீரிஸ் சொல்லுவாங்க. மாடல் நம்பர் வந்து DCP-B7620DWB. இந்த பிரிண்டருடைய ஜென்யூன் லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன், தேவைப்படுறவங்க அதில் அக்சஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரிண்டரை நான் தேர்வு செஞ்சதுக்கு காரணம் நிறைய இருக்குது. அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முன்கூட்டி என்னென்ன தேவையோ அதை சொல்லிடுறேன். லேசர் கேட்டகரியில் வரும்போது இதோட பிரிண்டிங் காஸ்ட் வந்து வெறும் 33 பைசா தான் வருது. அது ஒரு அட்வான்டேஜ். அதுக்கப்புறமாட்டு இந்த பிரிண்டருடைய விலை லேசர் கேட்டகரியில் வரும்போது ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் வருது. இதை தாண்டி இந்த பிரிண்டரில் 3 வசதிகள் இருக்குது. அதாவது 3 வேலைகளை இது பண்ணிக்கும். 3 in 1 monochrome laser multi function printer. அதே மாதிரி இதில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் 2 சைடு பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் ஆப்ஷன் இருக்குது, ஒயர்லெஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. அதாவது மொபைல் ஃபோன் மூலிமா பிரிண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாம்பிள் எல்லாம் அப்புறமா காமிக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணலாம். அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துப்போம். அதுக்கப்புறம் பிரிண்டரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஸ்டாலேஷன் வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இன்னொரு விஷயம், இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், பிரிண்டர் வந்து கம்மி ரேட்டில் வேணும், ஆஃபர் அலர்ட் வேணும், மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், இதெல்லாம் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் எல்லா குரூப்லையும் Google group, WhatsApp group, Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், என்னென்ன வருதுங்கிறத நீங்கள் பாருங்கள். நண்பா, இந்த பாக்ஸை பிரித்தோம்னா என்னென்ன இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோனர் தந்துருக்குறாங்க. இந்த டோனரை தவிர யூசர் மேனுவல், பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது, நிறைய கொடுத்துருக்குறாங்க. தென் ட்ரம் யூனிட் தந்துருக்குறாங்க. அதாவது இந்த பிரிண்டரை பொறுத்த மட்டும் டோனர் தனியாக வரும், ட்ரம் யூனிட் தனியாக வரும். இது ஒரு அட்வான்டேஜ். அப்புறமா பிரிண்டர் டேட்டா கேபிள் இருக்குது. இது தவிர பவர் கேபிள், அப்புறம் பிரிண்டர். இவ்வளோதான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி இந்த பிரிண்டர் நம்ம எதுக்காக தேர்வு செய்கிறோம் அதை நம்ம தெரிஞ்சுப்போம். ரொம்ப ஆழமாக இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தெளிவாக கேளுங்க, பாருங்கள். நண்பா, இந்த பிரிண்டர் எதுக்காக வாங்குறோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ஸ்டலேஷன் சொல்லி தந்துடுறேன். அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் பேக்டு வீடியோவாக இருக்கும். இந்த பிரிண்டர் நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்களே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். என்ன பண்ணுறீங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு டேப் தந்திருப்பாங்க. அதை நாசுக்காக நீங்கள் ரிலீஸ் பண்ணி அதை எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமா ட்ரம் யூனிட் தனியாக இருக்கும், அப்புறம் டோனர் யூனிட் தனியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரம் அண்டு டோனரை வந்து கரெக்டான ஒரு லாக்கிங் பொசிஷன் இருக்கும். நான் எப்படி பண்ணுறேங்கிறத பாருங்கள். கரெக்டாக நீங்கள் லாக் பண்ணிவிட்டு அதை கரெக்டான பொசிஷனில் செட் பண்ணதுக்கப்புறமாட்டு ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு ட்ரே கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரே, அதாவது இந்த டோனருக்குன்னு சொல்லிட்டு தனி ட்ரே இருக்கும் ஃப்ரண்டில். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த ட்ரேயில் நீங்கள் நாசுக்காக இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அந்த ட்ரேயை மூடிக்கோங்க. அப்புறம் டேட்டா கேபிள் தந்திருப்பாங்க. சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ண போகிறீங்கன்னா டேட்டா கேபிள் மூலிமா பிரிண்டரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மொபைல் ஃபோன் மூலிமா கனெக்ட் பண்ணிக்கலாம். மொபைல் ஃபோன் மூலிமா கனெக்ட் பண்ணுறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எதுக்காக நம்ம வாங்குறோங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், இது நம்ம எதுக்காக வாங்குறோன்னா ஜப்பான் பிராண்டு, பிரதருங்கிறது Japan brand. So Japan product உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. சோனி டிவியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இது ஜப்பான் பிராண்டு. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். இதுக்கப்புறம் ஒரிஜினல் டோனர் நீங்கள் பயன்படுத்தினாலும் 33 பைசாக்கு ஒரு பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். இதுக்கப்புறமாட்டு ஒரு நிமிஷத்துக்கு 34 பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதிவேக பிரிண்ட்டு, ஒரு நிமிஷத்துக்கு 34 பிரிண்ட்டு. இதுக்கப்புறமா ரெசல்யூஷன் வந்து ஹையாக இருக்கும். 1200 × 1200 DPIல உங்களுக்கு ரெசல்யூஷன் இருக்கிறனால அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பிரிண்டரில் டாப்பில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பேனல் வந்து உங்களுக்கு சிம்பிளாக அழகாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி LCD டிஸ்பிளேயோட கொடுத்துருக்குறாங்க. மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி ஒய்ஃபைக்கு தனியாக ஒரு டெடிகேட்டட் பட்டன் தந்துருக்குறாங்க. மொபைல் பிரிண்டிங் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன், இதை முடிச்சதுக்கப்புறம் சரியா. தென் இதில் வந்து கீழே ஒரு ட்ரே தந்திருப்பாங்க. அந்த ட்ரேல ஒரு டைம் நீங்கள் 250 பேப்பர் வந்து லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு positive point. Then auto duplex printing இருக்குது. அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காகவே இது பிரிண்ட் பண்ணி கொடுத்துடும். இதோட சாம்பிள் நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். தென் கனெக்டிவிட்டியை பொறுத்த மட்டும் USB மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒய்ஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒய்ஃபை இல்லைனா கூட பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஒய்ஃபை டைரக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு லேண்ட் தந்திருக்கிறாங்க, நெட்வொர்க் மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் 600 மெகாஹெர்ட்ஸில் ப்ராசஸர் தந்திருக்காங்க. டோனரோட ஈல்டு, டோனர் மூலியமாக 2600 பேஜஸ் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு positive point. Print scan copy வசதி இருக்குது. தர அடி அடிக்கலாம். ஏன்னா 35,000 பேஜ் வரைக்கும் மந்த்லி தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தென் பிராண்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், ஜப்பான் பிராண்ட்னால குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் இருக்காது. குவாலிட்டிலையும் சரி தான், வாரண்டிலையும் சரி தான், டூரபிலிட்டிலையும் சரி தான், லாங்டிவிட்டிலையும் சரி தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. தென் மொபைல் கனெக்ட் இருக்குது. இனி நான் உங்களுக்கு மொபைல் கனெக்ட் காமிக்கிறேன். இந்த பிரிண்டரில் கண்ட்ரோல் பேனலில் டெடிக்கேட்டடாக ஒய்ஃபைக்கு ஒரு பட்டன் தந்திருப்பாங்க. நீங்கள் ஒய்ஃபை டேரெக்டாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை ஒய்ஃபை நெட்வொர்க் கூட வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எது வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த டெடிக்கேட்டட் பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் மெனுக்குள்ளாடி போனதுக்கப்புறம் உங்களுக்கு எது வேணுங்கிறத சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒய்ஃபைனா ஒய்ஃபை நெட்வொர்க் கூட கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமாட்டு ஃபோனில் வந்து உங்களுக்கு டெடிக்கேட்டடாக ஆப் தந்திருக்காங்க ப்ளே ஸ்டோர் மூலியமாக. அதை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். நண்பா, இந்த ஸ்மார்ட் ஃபோனை பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு பிரதர் மொபைல் கனெக்ட்டுங்கிற ஒரு ஆப் இருக்கும். அதை பதிவிறக்கம் செஞ்சுக்கோங்க. பதிவிறக்கம் செஞ்சதுக்கப்புறமாட்டு அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும், ரெஜிஸ்டர் your machine சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமாட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரதரோட டிவைஸ் வந்து அதோட பேர் இங்கே வந்துடும். நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா டாக்குமெண்ட் பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஃபோட்டோ வேணாலும் பிரிண்ட் பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், எது வேணாலும் நீங்கள் மொபைல் ஆப் மூலிமா பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு சாம்பிள் பிரிண்ட் எடுத்து காமிக்கிறேன். அதாவது டாக்குமெண்ட்டில் போனதுக்கப்புறமாட்டு டாக்குமெண்ட்டை ப்ரௌஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பேப்பர் சைஸ்க்கு வேணுமோ அதை நீங்கள் செட்டிங்ஸில், இந்த மொபைல் செட்டிங்ஸில் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் பிரிண்ட் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். எவ்வளோ எளிமையாக இருக்குங்கிறத பாருங்கள். இதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் 2 in 1 ID காப்பின்னு சொல்லிட்டு டெடிக்கேட்டட் பட்டன் தந்திருக்காங்க. இப்போ ஆதார் கார்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், ஐடி கார்டு ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபோட்டோ காப்பி, அதாவது செராக்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போமே, அதுக்கு இந்த பட்டன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கம்ப்யூட்டர் வேண்டாம், மொபைல் ஃபோன் வேண்டாம், ஜஸ்ட் இது மூலிமா நீங்கள் ஆப்ரேட் பண்ணி பிரிண்ட் எடுத்து கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வசதிகள் எல்லாம் இதில் இருக்குது. இதுக்கப்புறமா இதில் நீங்கள் ஆட்டோ டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்டிங் ஆட்டோமேட்டிக்காக அது பண்ணி கொடுத்துடும். பெரிய இ புக்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம், PDF ஃபைலில் பெருசாக இருக்குது, பிசி மூலியமாக சரி தான், மொபைல் ஃபோன் மூலியமாக சரி தான். நீங்கள் அந்த ஃபைலை செலக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு front and back printing select பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் போயிட்டு ஆட்டோ டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் செலக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு பிரிண்ட் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் பேஜ் பிரிண்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறமாட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக பேக் சைடு போய் பேக் சைடும் பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடும். இந்த சாம்பிள் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அதாவது நான் பிரிண்ட் கொடுத்ததுக்கப்புறமாட்டு அது பாட்டுக்கு front and back, front and back, front and back அது பிரிண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் இதில் இருக்குது. இதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு மொபைல் ஃபோன்லேயே எல்லா கண்ட்ரோலும் இருக்குது, பிசிலேயும் கண்ட்ரோல் இருக்குது, ஸ்கேன், காப்பி எல்லாமே பண்ணிக்கலாம். தென் மேனுவலாக உங்களுக்கு பிரிண்டரோட மேல் பகுதியில் உங்களுக்கு கண்ட்ரோல் பேனல் தந்துருப்பாங்க. அதுலேயே நீங்கள் பயன்படுத்தி ஸ்கேன், காப்பி எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதை தாண்டி எல்லா விதமான மேக்ஸிமம் பேப்பர்ஸும் இதில் சப்போர்ட் ஆகுது. A4 support ஆகுது, லெட்டர் பேப்பர் சப்போர்ட் ஆகுது, B5ல JI support ஆகுது, B5ல ISO support ஆகுது, A5 A5ல லாங் எட்ஜ், B6ல JIS, A6 executive legal paper, A4 short, folio, Mexico legal, Indian legal, இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் பேப்பரும் ஆல்மோஸ்ட் எல்லா டைப் ஆஃப் பேப்பரும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுது. இதுக்கப்புறமா ஃப்ரண்டில் உங்களுக்கு பைபாஸ் ட்ரே தந்திருக்காங்க. எமர்ஜென்சி அர்ஜென்ட்டாக உங்களுக்கு ஏதாவது பிரிண்ட் எடுக்கணும்னா ஒரு பேப்பர் எடுக்கிறீங்க, பைபாஸ் ட்ரேல இன்சர்ட் பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள் பிரிண்ட் கொடுக்குறேன், வருதா? இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. இதுக்கப்புறமா பெருசாக ஹீட் ஆகாது பிரிண்டர். தென் பேக் சைடு பார்த்தீங்கன்னா பேப்பர் சிக்கினாலும் எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு பேக் சைடில் ஒரு ஓப்பனிங் தந்திருக்காங்க. சிக்கினாலும் எப்படி சிக்கினாலும் பேப்பரை நாசுக்காக நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி தந்திருக்கிறாங்க. சூப்பர் ஃபாஸ்ட் பிரிண்டிங், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பிரிண்ட் வந்துடும். இதுக்கப்புறமா இந்த பிரிண்டரில் நீங்கள் பெரிய பெரிய புக்காக வச்சு பிரிண்ட் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் தந்திருக்காங்க. ரொம்ப தடிமனான புக்கு கூட நீங்கள் இதில் அழகாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். எப்படி பார்த்தாலும் ப்ரைஸ் வைஸ் பார்த்தாலும் சரி தான், ஈல்டு படி பார்த்தாலும் சரி தான், குவாலிட்டி வைஸ் பார்த்தாலும் சரி தான், நல்ல ஒரு பிரிண்டர் தான். டிடிஜி இந்த பிரிண்டருக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பிரிண்டர் நல்லா தான் இருக்குது, பக்காவான பிரிண்டர் தான், நம்பி வாங்கலாம். நண்பா, இந்த பிரிண்டர் ஏன் சிறந்த பிரிண்டர்னா ஸ்க்ரீனில் தெரிகிற விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கம்பேரிசன் பண்ணிடலாம் மற்ற காம்படிட்டர் பிராண்ட் கூட. பிரதர் கூட ஹெச்பியை கம்பேர் பண்ணுவோம். 126 மாடல் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து அதிவேக பிரிண்டை வந்து கொடுக்குது. ஒரு நிமிஷத்துக்கு பிரதர் வந்து 34 பிரிண்ட் கொடுக்குது. ஹெச்பியோட 126 NW வந்து 21 பிரிண்ட் தான் கொடுக்குது. ஹெச்பியோட M233DW வந்து பார்த்தீங்கன்னா 30 பிரிண்ட் தான் கொடுக்குது. எப்படி பார்த்தாலும் 4 பிரிண்ட் அதிகமாக இங்கே கொடுக்குது. ஹெச்பியோட 1188 NW select பண்ணாலும் 21 பிரிண்ட் தான் கொடுக்குது. கேனானு போனீங்கனாலும் MF272DW போனீங்கன்னா அது உங்களுக்கு 29 பிரிண்ட் தான் கொடுக்குது. அதை விடவும் 5 பிரிண்ட் இங்கே அதிகமாக உங்களுக்கு ஸ்பீடாக வருது ஒரு நிமிஷத்துக்கு.
தென் ஆட்டோ டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் பிரதரில் இருக்குது. ஹெச்பி ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா தெரியும். ஹெச்பியோட ஃபஸ்ட் மாடல் பாருங்கள், 126ல் வந்து இல்லை, இன்னொரு மாடலில் இருக்குது. அப்புறமாட்டு கெனானில் இருக்குது. தென் ஃபஸ்ட்டு பேஜ் வரக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா 8.5 செகண்ட் லெஸ் தான். ஹெச்பியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்குது. ஒவ்வொரு மாடலுக்கும் வேரி ஆகுது. ஸ்க்ரீனை பார்த்து நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கலாம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தென் இன்டர்ஃபேஸ் பாருங்கள், USB இருக்குது, லேன் இருக்குது, டுவல் பேண்ட் இருக்குது, வைஃபை இருக்குது, மற்ற எல்லாத்துலேயுமே அதெல்லாமே இருக்குது. தென் பேப்பர் ட்ரே படி பார்க்கும்போது பிரதரில் பாருங்கள், 250 ஷீட்டு ஒரு ட்ரேயில் லோட் பண்ணிக்கலாம், அதிக பேப்பர் லோட் பண்ணிக்கலாம். அப்புறமாட்டு பைபாஸ் ட்ரே வந்துட்டு பிரதரில் இருக்குது, மற்ற எதுலேயுமே பைபாஸ் ட்ரே கிடையாது. இது ஒரு விஷயம். பைபாஸ் ஷீட் வந்து ஒரு ஷீட் நீங்கள் போட்டுக்கலாம், அதில் எதுவுமே இல்லை. தென் பேப்பர் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது இதில் இந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். தென் ப்ராசஸர் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓரளவுக்கு சேமாக தான் இருக்குது. அப்புறமாட்டு மெமரி பாருங்கள், மற்ற பிரிண்டர் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது சிறந்த மெமரி 256 MB கொடுத்துருக்குறாங்க. கெனானில் மட்டும்தான் உங்களுக்கு 256 MB வருது. தென் பிரிண்டிங் வால்யூம் தர அடி அடிக்கலாம், தர அடி அடிக்கலாம் இந்த பிரிண்டரை வச்சுட்டு. தென் டோனரோட ஈல்டு பாருங்கள், மற்ற காம்படிஷன் பிராண்ட் கூட பார்த்தீங்கனாலும் ஈல்டு அதிகமாக கொடுக்குது. ஒரிஜினல் டோனர் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது, கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த்தாக இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்தாலும் இங்கே பாருங்கள், கேனோட ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதோட ரேட்டு பாருங்கள், ரேட்டு ஓரளவுக்கு எல்லா வசதியோட ஓரளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வராங்க. நண்பா, கம்பேரிசன் பார்த்துருப்பீங்க. இந்த பிரிண்டர் உங்களுக்கு தேவைப்பட்டால் பை லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. தென் ஆஃபர் கோடு வேணும், கூப்பன் கோடு வேணும், சிறந்த ஆஃபரோடைய அலர்ட்ஸ் வேணும், மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றின அலர்ட் வேணும்னா கூகுள் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, எல்லாத்துலேயும் இணைஞ்சுக்கோங்க. டிடிஜி இந்த பிரிண்டருக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்கு, நல்லா தான் இருக்குது நண்பா. அதனால தான் இந்த சர்டிஃபிகேஷன் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.